உன் பொண்டாட்டி குப்பைக்காரி ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது உம்முன்னு இருக்காடா. அவளை அந்த குப்பைக்காரி ட்ரெஸ்ஸோடையே குப்பை நாத்தத்திலேயே ஆசை தீர அனுபவிக்கணும்னு ஆசை. அதுக்கு நீ தாண்டா மாமா வேலை பார்க்கணும். உன் பொண்டாட்டி கொடுக்குற சுகத்தில் நான் மயங்கிட்டேன்னு வையேன், உன் பொண்டாட்டியை என் பப்பாட்டியாக வச்சுக்கிறேன்டா. அதுக்கு மாதம் மாதம் உனக்கு வாடகையும் கொடுக்குறேன். நீ எந்த வேலைக்கு போகணும்னு அவசியமே கிடையாது. உக்காந்த இடத்துல ஜம்முன்னு சாப்பிட்லாம். என்ன சொல்கிற?
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்? வாடகை எவ்வளோ கொடுப்பேன்ட்டா? அதுனா நீ ஒன்றும் கவலைப்படாதடா. நீ எதிர்பார்க்கறதுக்கு மேலேயே நான் காசு கொடுப்பேன்.
அது இல்லப்பா சந்தேகம், உன் பொண்டாட்டி என்ன மாதிரி குணமா இருக்கிறவங்கள அனுபவிக்க ஆசைப்பட்டா என் கூட படுக்கிறதுக்கு அனுப்பியாரா? அனுப்பியா? சொல்லுடா, சொல்லு.
இல்லை பயலே, உனக்கு என் பொண்டாட்டி கேக்குதா? என் பொண்டாட்டி கேக்குதாடா? என் பொண்டாட்டி கேக்குதாடா? என் பொண்டாட்டி கேக்குதாடா? ஆ?
போன பையில உன் பொண்டாட்டை பத்தி பேசுறதுக்கு இவ்வளவு கோவம் வருதே, அப்ப என் பொண்டாட்டை பத்தி பேசினா எனக்கு எவ்வளவு கோவம் வரும்?
கோவம் வந்து என்ன பண்ணுவ? என்ன அடிக்க போறியா? உன்னால என் மயிரை கூட பண்ண முடியாது.
காம இவர் பிடிச்ச சேக்க பையில நல்ல மனநல மருத்துவர் போய் பாருடா. அதுதான் உனக்கு நல்லது, உன் சுத்தி இருக்கணும் நல்லது. ஆசை ஆசைன்னு அரிப்பத்தி அழியாதடா, அப்புறம் ஏச்சி வந்து தானே சாவ.
ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.